ஏற்பின்னது உலகம், அதனால் உள்ளன்றும் உழவே தலை. நம்ம உலகத்துக்கே வந்து தலை முதன்மை அப்படிங்கிறது வந்து விவசாயம் தான், விவசாயிகள் தான். அப்படிப்பட்ட அந்த விவசாயத்துல நாங்கள் படிச்சுட்டு ஒரு வேளாண் பட்டதாரிகளாக இருந்து இன்னைக்கு வந்து நான் ஐபிஎஸ்ஸாக செலக்ட் ஆகி நான் பாண்டிச்சேரியோட காவல்துறை துணைத் தலைவர் சட்டம் ஒழுங்கா இருக்கிறேன். இன்று நம்ம தஞ்சாவூர்ல வந்து மாநில அளவிலான வேளாண் பட்டதாரிகள், அரசு வேளாண் பட்டதாரிகள் சங்கத்தோட முதல் மாநில செயற்குழு நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கு வந்து தலைமை சிறப்பு விருந்தினராக என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதில் பங்கு பெற்று அதில் வேளாண் பட்டதாரிகள் முன்னிலையில வந்து அவங்க கூட கலந்துரையாடி இந்த நிகழ்வில் பங்கு பெற்றது ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ விவசாயம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம தஞ்சை தரணி வந்து ஒரு விவசாய பூமி, அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், நெற்களஞ்சியம். அப்படிப்பட்ட ஒரு தஞ்சை மண்ணிலேருந்து பிறந்து, விவசாய குடும்பத்திலேருந்து பிறந்து, விவசாயம் படிச்சுட்டு இன்னைக்கும் வந்து விவசாயத்தோட வந்து இணைஞ்சு விவசாய நண்பர்களோடு இணைஞ்சு பணியாற்றுவதில் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த ஒரு அர்ப்பணிப்பு வந்து இன்னைக்கு வந்து இந்த வேளாண் பட்டதாரிகள் அவங்கள்ட்ட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ அவங்க தான் வந்து ஒரு ஆணிவேரா வந்து கவர்மெண்ட்டுக்கும் விவசாயிகளுக்கும் இடையில வந்து செயல்பட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்னென்ன ஸ்கீம்ஸு, பாலிசிஸ் இருக்கோ, சப்போர்ட் இருக்கோ, அதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கிறது, டெக்னாலஜியை கொண்டு போய் சேர்க்கிறது. அப்படிப்பட்ட அந்த வேளாண் பட்டதாரிகள் அரசு அவங்களோட அந்த மாநில செயற்குழு அதில் இன்னைக்கு நிறைய தீர்மானங்கள்லாம் அவங்க வெல்ஃபேருக்காக, விவசாயிகள், வேளாண் பட்டதாரிகள் அவங்களோட வெல்ஃபேருக்காக நிறைய விஷயங்கள் வந்து டெசிஷன் எடுக்க போகிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு வந்து கொண்டு கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக விவசாய நலனுக்காக, வேளாண் பட்டதாரிகள் நலனுக்காக, விவசாயத்தோட நலனுக்காக நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தை வந்து கண்டிப்பாக அந்த ஒரு கருத்துக்கள் இதில் என்னென்னலாம் தீர்மானம்லாம் நிறைவேற்றுவாங்களோ அதுக்கு வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை, மக்களோட சப்போர்ட்டும் தேவை, அரசு சப்போர்ட்டும் தேவை. அதுக்காக தான் இன்னைக்கு எல்லாரும் வந்து இங்கே கூடியிருக்கிறோம். ஸோ அதனால ரொம்ப மகிழ்ச்சி.
Sir, what is difference between Tamil Nadu and Pondicherry state government and Yellow?
டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஒரு வாஸ்ட் ஸ்டேட்டு, நிறைய டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. பாண்டிச்சேரின்னு பார்த்தா ரெண்டே டிஸ்ட்ரிக்ட் தான். பட் லாண்ட் ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலஞ்சு வந்து எல்லா இடத்துலையும் ஒன்று தான், சரிங்களா? ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஏற்றது மாதிரி வந்து அந்த ஒரு சேலஞ்சு வந்து இருக்கும். அது அந்த ஏரியாவுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு சேலஞ்ச் இருக்கும். எங்கே நம்ம போலீசிங் பண்ணாலும் வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவங்களோட எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோட கண்டிப்பா வந்து போலீசிங் நம்ம பண்ணோம்னாக்கா அது ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி நம்ம போலீசிங் பண்ணால் மக்களோட சப்போர்ட் வந்து நமக்கு என்னைக்குமே இருக்கும். மக்கள் சப்போர்ட் இருந்ததுனாவே policing will not be a challenge. சரிங்களா? அதனால
தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாலியல், அதே மாதிரி கஞ்சா, அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டுக்கும் அங்கேயும் இப்போ ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிற கருத்து?
தமிழ்நாடுன்னு இல்லை, முன்னாடி இருந்தது. இப்போ நிறைய கனெக்டிவிட்டி வந்துருச்சு. சோசியல் மீடியா வந்துருச்சு, மொபைல் கனெக்டிவிட்டி, டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி எல்லாம் வந்துருச்சு. அதனால வந்து it's very easy. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டு பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு, டிராஃபிக் அதிகமாகிடுச்சு. அதனால வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அது போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து நம்ம யாரையும் வந்து அளவுக்கு ஈஸியாக கொஷினும் பண்ண முடியாது. சரிங்களா? ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. ஸோ அதனால பேஸ்ட் ஆன் இன்டெலிஜென்ஸ் தான் நம்ம வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இன்டெலிஜென்ஸ் பேசிஸ் தான் நம்ம வந்து அதை செக் பண்ணி வந்து டிடெக்ட் பண்ண முடியும். நம்ம எல்லாரையும் செக் பண்ணி எல்லார்ட்டையும் சந்தேகப்பட்டு நம்மளும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு, உலகத்துல எல்லா இடத்துலையும் இருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியாவிலேயும் அந்த இஷ்யூ இருக்கு. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி அப்படின்லாம் ஸ்பெசிஃபிக்காக ஆளாக கிடையாது. இது எல்லா சொசைட்டில உள்ள ப்ராப்ளம் தான். நம்ம வீட்டில் இருக்கிற பையன் வந்து என்ன பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்றான் அப்படின்னு வந்து ஒரு பெற்றோர் கவனிக்க தவறிட்டாங்கனாக்கா அங்கிருந்து ஆரம்பிக்கிறது தான் அந்த ஒரு விஷயம். அதனால பெற்றோர்களுக்கு தான் நான் சொல்லுவேன், உங்க பையன் உங்க பொண்ணு என்ன பழக்க வழக்கத்துல இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு கவனிக்க வேண்டிய முதல் பொறுப்பு வந்து பெற்றோர்களுக்கு தான். ஸோ எதா இருந்தாலும் அந்த சொசைட்டிலேருந்து தான் வருது. அந்த சொசைட்டல் இஷ்யூவை தான் வந்து ஃபர்தராக வந்து நம்ம வந்து போலீசிங் வந்து சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் உள்ளவங்கள கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி வந்து தமிழக காவல்துறையும் சரி, புதுச்சேரி காவல்துறையும் சரி, இந்தியாவிலேயே நம்ம வந்து அந்த நசாமுக்த் பாரத் அப்படின்ட்டு வந்து நம்ம பிரதமர் மோடியோட நம்ம ஹோம் மினிஸ்டரோட அந்த ஒரு ப்ரோக்ராம், போதைப் பொருளை வந்து இந்தியாவிலேருந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு ஸ்கீமே, பெட் ப்ராஜெக்டே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஜூன் 26 வந்து சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினம். சரிங்களா? அதை நோக்கி தான் எல்லாரும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் எல்லாரோட எஃபர்ட்டும் இருக்கு. அதை செஞ்சோம்னாக்கா அவேர்னஸ் கிரியேட் பண்ணி ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்து நம்ம எங்கேருந்து வந்து அது ஜென்ரேட் ஆகி வருதோ அந்த சோர்ஸ்லேயே நம்ம வந்து போயிட்டு வந்து நம்ம பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினோம்னா கண்டிப்பா வந்து நம்ம ஒழிக்க முடியும். ஈவன் ஒரிசாவிலேயே பார்த்தீங்கன்னா 35,000 ஏக்கர் வந்து டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க கஞ்சா கல்டிவேஷன். எல்லா கவர்மெண்ட்டும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ, எல்லா ஸ்டேட் போலீஸ் எல்லாருமே எஃபோர்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம மக்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பா அதுக்கு இருக்கணும். குறிப்பா பெற்றோர்களை வந்து குழந்தைங்க மீதான அந்த கட்டுப்பாடு, சர்வேலன்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீயா விட்டுறக்கூடாது. ரொம்ப